Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயம் அலச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் ஜூடு, நல்லா இருக்கேன்.
அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் அதற்கான நேரம் இருக்கிறது. இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டில் யார் லீடிங்கில் இருக்காங்கன்னு பார்க்குறீங்க?
இப்போ இருக்கிற லீடிங்கை வச்சுக்கிட்டு நம்ம உடனே அதுதான் இருபத்தாறு தேர்தல் எதிரொலிக்க சொல்ல முடியாது.
ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
ஆனால் இந்த கரூர் சம்பவம் நீங்களாக பார்த்தா விஜய்க்கு மக்கள் வரவேற்பு இருக்குது. ஆனால் இன்னமும் அதில் ஒரு கேள்வி இருக்குது. இதுவரையில் விஜயுடைய தவெக எந்த தேர்தலையும் சந்திக்கவில்லை. அவர் கட்சி தொடங்கி விக்கிரவாண்டி தேர்தல் நடந்தது, இடைத்தேர்தல் நடந்தது, அதில் பங்கேற்கல. சரி, இடைத்தேர்தல் விட்டுருவோம். ஒரு பொது தேர்தல், மக்களவை தேர்தல் நடந்தது. இவர் கொள்கை ரீதியாக எதிர்ப்பது பாஜக, அரசியல் ரீதியாக எதிர்ப்பது திமுக. ரைட், அந்த நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்காரு.
ம்
மாநாடுகளே பொதுவாக சொல்லியிருக்காரு. அப்போ கொள்கை ரீதியாக எதிர்க்கப்பட வேண்டிய பாஜகவை எதிர்த்து இருபத்தாறு இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் களம் கண்டிருக்கலாம்ல, அதையே த செய்ய தவறிவிட்டார். அப்போ கொள்கை மீது உங்களுக்கு என்ன பார்வை இருக்குன்ற ஒரு கேள்வி வருது, களம் காணாதுன்னா.
ம்
அப்படிலாம் நம்மளோட குறிக்கோள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனா நீங்கள் சட்டப்பேரவை மட்டும்தான் கனெக்ட் பண்ணு, சட்டப்பேரவை மாநிலத்தை ஆளணும், அது ஒன்று தான் உங்கள் நோக்கமாக இருக்குது. தேசத்தை பற்றி உங்களுக்கு அதை பற்றி ஒரு பார்வை இல்லை.
சிஎம் ஆகணும், அதான் அல்டிமேட் டார்கெட்டு.
ஆ அப்போது உங்களுடைய பார்வை என்ன? குறுகிய பார்வையாக தான் இருக்குது, தேசிய அளவில் உங்கள் பார்வை இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதன் விளைவாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தேர்தல் கணத்தை காணுகிறது. இன்று வரையில் அவர் எந்த தேர்தலையும் சந்திக்காததுனால அரசியல் ரீதியாக அவருடைய வெற்றியை பற்றி நம்மளால் மதிப்பிட முடியல முடியலை இதுவரையில்.
கணிக்க முடியாதுல்ல. ம்
நீங்கள் எக்ஸாம் எழுதுனா தானே உங்களுக்கு எவ்வளோ மார்க் கிடைக்கணும் ஒரு ஐடியாவாக இருக்கும்.
ம்
இல்லை, அது தெரியலை. அதனால் அப்படி சொல்ல முடியல. ஆனால் அவருக்கு கூட்டம் கூடுதான்னா நம்ம கரூர் சம்பவத்துக்கு என்ன காரணம்? கூட்டம் அதிகமாக போனது தானே. ஆமாம், அது பாசிட்டிவ் நெகட்டிவாக பார்த்தா கூட வருந்தத்தக்க துயரமிக்க சோகமான சம்பவம் தான், மனதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் மக்கள் கூடினார்கள் என்றால் ஒன்று அவர்கள் தாவேக்காவனோட தொண்டர்களா, இல்லை விஜய் பார்க்கணும்னு வந்திருக்கிற ரசிகர்களா? நம்ம பொறுத்தவரையில் விஜயை பார்க்கணும்னு வந்திருக்கிற ரசிகர்களாக தான் இருக்காங்க. இன்னும் தவெக தொண்டர்களாக அவர் இல்லை. அதுக்கு அவர் விஜயகாந்த் விஜய் மீதே இப்போ பல புகார்கள் உண்டு. அதனால் அவருடைய தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் எந்த அளவுக்கு வெற்றியை க ஈட்டுவார் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியாகும். நான்
அவருக்கு கூட இருக்கும் அரசியல் ஆலோசகர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதை குறித்து உங்கள் பார்வை? அதாவது இப்போ விஜயகாந்த் அவர்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கும் போது நீங்கள் எம்ஜிஆரை பற்றி அவரெல்லாம் சொல்லியிருக்கீங்க, அவர் வரும்போது சீனியரை கூட வச்சிருந்தார் அப்படின்னுட்டு அரசியல்வாதிகளை வச்சுட்டாங்க.
அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டார்.
அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் வரும்போது பண்ருட்டி ராமச்சந்திர கொண்டாந்து கொண்டு வந்து பக்கத்தில் வச்சு கட்சியை கட்டமைத்தார்.
ஆமாம்,
ஆனால் இவர் கூட போகிறவங்க சீமான் வந்து கூட போகிற மாதிரி போயிட்டு இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடுற அளவுக்கு ஆயிடுச்சு, இல்லைன்றது மாதிரி. இப்போ கூட இருக்கிற விம அரசியல் ஆலோசகர்கள்ன்ற பேர்ல இருக்கிறவங்களும் அவரை ஒரு தவறான வழிகாட்டுதல் பண்ற மாதிரி ஒரு கிரியேட் பண்ற மாதிரி இமேஜ் வருதுல்ல.
நீங்கள் எம்ஜிஆர் அரசியல் இயக்கத்தில் ஈடுபட்ட போது அவர் தன் தான் தான் முதலமைச்சராக வரணுங்கிற எண்ணம் அவருக்கு இல்லை.
ம்
அவர் ஐம்பத்தி ஏழுலேருந்தே அதுக்கு முன்னாடி காங்கிரஸ்லேயே இருந்தார். அவருடைய நோக்கமெல்லாம் சமூகத்துக்கு செய்யணுங்கிற நோக்கமாக தான் இருந்தது. முதலமைச்சராகவோ பிரதமர் அந்த எண்ணம் மேலே அவருக்கு இல்லை. ஏன் எழுபத்தி ஒன்றில் அறுபத்தேழுல திமுக ஆட்சி அமைப்பதற்கு, அண்ணா தலைமையில் திமுக ஆட்சி அமைப்ப அமைப்பதற்கு எம்ஜிஆர் மிகப்பெரிய காரணம், சந்தேகமே கிடையாது. அதனால தான் அமைச்சரவையில் யாரெல்லாம் போ அமைச்சர்கள் ஆக்கலாம்னு அண்ணா வந்து எம்ஜிஆரை கன்சல்ட் பண்ணுறார், அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ அப்போவே அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். ஆனால் தான் முதலமைச்சராகணும்னு விரும்பலை. எழுபத்தி ரெண்டில் அவர் கட்சியை விட்டு நீக்கிய பிறகும் கூட, முக்கியமானது பல பேருக்கு தெரியாத தகவலை சொல்கிறேன், கட்சி எழுபத்தி ரெண்டில் நீக்கிய போது கூட திமுகவுக்கு எதிராக போர்க்கொடி எழுப்பி அண்ணா திமுக நடத்திட்டு இருந்தார். எழுபத்தி ஏழு சட்டப்பேரவை தேர்தலை சந்தித்த போது கூட எழுபத்தி ஏழுல கூட திரைப்படத்தில் நடிச்சிட்டு நடிச்சிட்டு இருந்தார். அரசியல்லையும் முழு முழுமையான அக்கறையோடு தான் இருந்தார். எழுபத்தி ஏழு தேர்தல் சமயத்தில் என்ன பேசப்பட்டதுன்னா, எம்ஜிஆர் முதலமைச்சராக ஆக மாட்டார், அட்வைசராக இருப்பார், வேற யாராவது முதலமைச்சராக இருப்பாங்க அப்படின்ற பேசி சில காலம் அடிபட்டது.
அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தது. ம்
அப்புறம் அவர் வெற்றி பெற்று அவரே முதலமைச்சர் ஆகிட்டார். இந்த சம்பவம் பல பேருக்கு தெரியாது, நினைவு இருக்காது. எழுபத்தி ஏழுல அரசியலை கவனிச்சவங்களுக்கு தெரியும். அவர் அவர் அட்வைசராக இருப்பார், முதலமைச்சர் வந்து வேற ஒருத்தரை போட்டு அவர் நடத்துவார். ஏன்னா இவர் திரைப்பட அனுபவம் தான் அரசியல் இல்லைன்ற ஒரு எண்ணத்தில் இருந்து அப்பேற்பட்ட அரசியலில் நீண்ட காலம் அனுபவிக்க இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்த, அதாவது எழுபத்தி ஏழு வரையில் பார்த்தீங்கன்னா மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்த, எம்எல்சியாக இருந்த அரு அப்பேற்பட்ட அரசியல்வாதிக்கே பற்றிய ஒரு க கருத்து இப்படி இருந்ததுன்னா, விஜய் எந்த தேர்தலும் சந்திக்காதவரை பற்றி உடனே முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுவது மிகப்பெரிய கேலிக்கூத்துன்னு நான் நான் சொல்லுவேன். அந்த வார்த்தையை நான் ப பயன்படுத்த தயங்க மாட்டேன். என்ன பண்ணியிருக்கணும்? அரசாங்கத்துக்கு, அதாவது திமுக அரசுக்கு மீதான போர்க்கொடியா அதை முழுமையாக ஈடுபடுத்துங்க. அது மாதிரி யார் வர்றாங்கன்ற பார்வை பார்த்துக்கலாம். ஏன் ஜெயலலிதா அம்மையார் கூட முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஆரம்ப ஆரம்ப காலத்தில் விருப்பப்படலை. ஜா அணி ஜே அணி பிரிஞ்ச பிறகுதான் அந்த எண்ணம் ஜெயலலிதா வந்தது.
ம்
ஆகையினால் இவ்வளவு விஷயங்கள் முன் உதாரணங்களை நன்கு பார்த்திருக்கொண்டு அதற்கேற்ப செயல்பட வேண்டும்.
ஏன்னா இப்போ நிகழ்கால அரசியல் எடுத்து சொல்றதுக்கே அவங்களோட அரசியல் ஆலோசகருக்கு பக்குவம் இல்லைன்னு தானே தோணுது.
இல்லை, அதாவது ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு சரியான
நீங்க வரலாறு படிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும்,
அவருக்கு சரியான ஆலோசகர்கள் இல்லை. எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் உள்பட அவர்களெல்லாம் சரியான அர ஆலோசகர்கள் இருந்தார், அரசியல்வாதிகள் இருந்தார்கள். விஜய்க்கு அவர்கள் இல்லை. ரெண்டாவது, எடுத்த உடனே கட்சியை உடனே தான் தான் முதலமைச்சராக என்ற ஆசை, அது நடக்குமா அதை பற்றியெல்லாம் யோசிக்கணும். மூன்றாவது, கட்சியினர் ரசிகர்களாக தான் இருக்காங்களுக்கு, தொண்டர்களாக மாறல.
இன்னும் தொண்டர்களாக மாறல.
இதெல்லாம் இந்த தவறுகள் எல்லாம் அவர் திருத்திக்கணும்.
ஆனால் இதெல்லாம் திருத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய, நிச்சயமாக சந்தேகமில்லை.
ஒரு ஒரு பெரிய ஃபோர்ஸாக இருப்பார்.
அது அதை இந்த மாதிரி விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்பட்டவர் தான் எம்ஜிஆர், வெற்றி கிடைத்தது. இந்த மாதிரி விஷயங்களை புரிந்து கொண்டு செயல்பட்டவர் தான் விஜயகாந்த். இருபத்தேழு இடங்களை நம்பர் மறந்துட்டேன், அவர் எதிர்கட்சி தலைவராகவே வந்தார்.
ம்.
ஒரு அமைச்சருக்கு உண்டான அந்தஸ்து யார்? அப்போ கலைஞர் கருணாநிதிக்கு மிகப்பெரிய ஆளுமை இருந்த காலத்திலேயே எதிர்கட்சி தலைவராக வந்து அவர் ஆக விஜயகாந்த் வந்தார்.
இருந்த காலத்திலேயே உயர்ந்தார் விஜயகாந்த், உயர்ந்தார்.
ஸோ இதெல்லாம் புரிந்து கொண்டு பாடம் கற்றுக் கொள்ள வேண்டும்.
ம்.
அதனால் அது ரூல்ட் அவுட். நான் அடுத்தது வரேன். இன்றைய தினம் வந்து ஆளும் கட்சிக்கு எதிராக தீவிரமான களப்பணி ஆற்றுவது எடப்பாடி பழனிசாமி, பொதுச் செயலாளர், அதிமுக அவருடைய பொதுச் செயலாளர்.
ம்.
இது கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஓராண்டுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா Annamalai பிஜேபி தலைவராக இருந்தபோது கடுமையான திமுக அரசுக்கு எதிரான போர்க்க போராட்டத்தை சிறப்பாக செய்து இப்போ களப்பணியாற்றினார். அவர் கட்சி தலைமை பதவியிலிருந்து இறங்கி இன்னொருத்தர் நயினார் நாகேந்திரன் வந்தபோது அந்த வேகம் காட்டப்படவில்லை, பிஜேபியால் காட்டலை. மாறாக அந்த இடத்தை வந்து பிடிச்சிக்கிட்டவர் எடப்பாடி பழனிசாமி. இப்போ அவரும் தொடர்ந்து எப்படி விஜய் பற்றி பரப்புரை சொல்கிறீங்க, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பல இடங்களில் பிரச்சாரம் செஞ்சுட்டு வர்றாரு. தீவிர அரசியல் நகர்வுகளை காய்களை நகர்த்துகிறார். அநேகமாக அவருக்கு உண்டான ஈர்ப்பு, மக்களுடைய நம்பிக்கை, ஆளுங்கட்சிக்கு எதிராக டஃப் ஃபைட் கொடுக்கிறவர் என்கிற எண்ணம். இரண்டாவது திராவிட இயக்கம், இன்னொரு திராவிட திமுக ஒரு இயக்கம், அதிமுக ஒரு இயக்கம். இதுதான் மாற்றி மாற்றி பல ஆண்டுகளாக வரலாறு வந்து
இதில் குறுக்கீடுக்கு மன்னிக்கவும், இதில் வந்து விஜய் அவர்கள் குறுக்க வந்து தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லியிருக்காரு.
சொல்றாரு.
எடப்பாடி அவர்களும் தந்திக்கு அளித்த பேட்டியில், I think தன்னை ஏன் இன்னைக்கு கொடுத்த பேட்டியில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டின்னு சொன்னார்.
ஆமா, இனி இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெக மீதான நம்பிக்கை எந்த அளவுக்கு தவ மக்கள் அவங்களுடைய நிச்சயமா அவங்களுடைய சரிந்திருக்கும்.
இமேஜ் சரியும். ம்.
இனி அவர் திருத்தி இல்லைன்னா, ஆனால் உடனடியாக மக்கள் விஜயை ஏற்பார்களா என்று இது புரியல. விஜயகாந்த் கூட ஏற்கல. இவரை விட மகத்தான சக்தி வாய்ந்தவர், மகத்தான மக்கள் செல்வாக்கு மிக்கவர், மக்கள் செல்வாக்கு மக்களோடு பழகியவர், மக்களோடு நேரடியாக களத்தில் பணியாற்றியவர்.
அவர் சொன்னதை வாழ்க்கையில் நடத்தி காட்டியவர்.
அவரே கூட முதல் தேர்தல் கள களம் கண்ட முதல் தேர்தல் ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் மட்டும்தான் ஜெயிச்சார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக கூட்டணி சேர்ந்து, இங்கே நான் சொல்ல வேண்டியது அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அதிமுக ஜெயலலிதாவோட கூட்டணி வைத்து கொண்டு தான் ஜெயலலிதாவுடைய அதிமுக மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. இவருக்கும் கணிசமான இடங்கள் கிடைத்து எதிர்கட்சி தலைவராக உயர்ந்தார். நல்லா கவனிக்கணும்.
ஸோ கூட்டணி அமைக்கணும். அப்போது ஏற்கனவே அனுபவம் வாய்ந்த தமிழ்நாட்டை பலமுறை ஆண்ட தமிழ்நாட்டின் இன்னொரு திராவிட இயக்கம், திராவிட கோட்பாடுகளை தான் அவங்க கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இருமொழி கொள்கை, மாநில சுயாட்சி எல்லாத்துலேயும் பார்த்தீங்களா, இடஒதுக்கீடு எல்லாத்துலேயும் அவங்களும் திமுக சளைத்தவர்கள் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு இருக்கிறது. எப்படி விஜயகாந்த் அந்த கட்சிக்கு உதவி தானும் உதவி பெற்று பயன் பெற்றாரோ அதே போல் விஜய் செய்வது அவருக்கு கட்சிக்கு நல்லது. திமுகவுக்கு எதிரான போராட்டத்தில் ரெண்டு பேரும் ஒரே அந்த புள்ளியில் இணையக்கூடும். பாஜகவை வந்து இன்னமும் annamalai காலத்தில் இருந்த வேகம் இப்போது காட்டப்படலை. ஆனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு பங்களிப்பு செலுத்த முடிந்ததில்லை. ஆனால் அவர்கள் அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைத்திருக்கிறது, தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்கிறது. அதை நான் அதை புறந்தள்ளலை. ஆனால் இந்த வகையில் பார்க்கும்போது அதிமுகவுக்கான, அதுவும் பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கான வரவேற்பு கிராஃப் ஏறிட்டு இருக்குன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே. சீமான் அவர்களா?
சீமான் தனித்து இத்தனை வருஷம் எட்டு எட்டு பர்சன்ட் வந்துட்டார் சார். இன்னமும் அவர் இன்னும் அது என்ன ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலையே.
ஏன்னா ஒரு யங்ஸ்டர்ஸ் ஃபோர்ஸ் வந்து அவர்கிட்ட முதல்ல இருந்தது. அதே மாதிரி ஆரம்ப கட்டங்களில் அவரும் வந்து அவருடைய இப்போ விஜயோட ஃபேன்ஸை தற்கொலைன்னு சொல்கிற மாதிரி அவருடைய தொண்டர் படையும் வந்து அந்த மாதிரி ஒரு விமர்சனம் வச்சாங்க சோசியல் மீடியாவில், அவங்களோட கான்ட்ரவர்சி இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒரு மெச்சூர்டான பல எலெக்ஷனை பார்த்து எட்டு சதவீத வாக்கு வங்கி பெற்று இப்போ ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாகி இருக்கார்ல சீமான்.
நிச்சயமாக வந்திருக்காரு. அவர் தனித்து எந்த கட்சியோட கூட்டு, அவர்கிட்ட எனக்கு ரொம்ப விஷயம் பிடிச்சதுன்னா எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் இப்போ தொடர்ந்து இருக்கிறாரு, களம் கண்டுக்கிறார்.
அதுதான் பலம். சீமான்.
அந்த களங்கண்டே தன்னோட பர்சன்டேஜை அதிகரித்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றுவிட்டார்.
ம்
இது அவருடைய ப்ளஸ் பாயிண்ட். ஒவ்வொரு தேர்தலையும் ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்களுக்கு இடங்கள், இதெல்லாம் பாராட்டத்தக்க சாதகமான அம்சங்கள். ஆனால் தேர்தலில் வெற்றி என்பது முக்கியம் இல்லை. நல்லா ஆடினார் கிரிக்கெட்டில், பிரமாதமாக போலிங் போட்டார், பிரமாதமாக ஆடினார்.
மேட்ச் யார் வின் பண்ணது?
ஆனால் ரன்னே வரல, விக்கெட்டே விழலை, என்ன பயன்?
மேட்ச் வின் பண்ணல, ம்
அதுதானே முக்கியம். அதை அவர் அதில் அப்படி வ அடையாத அந்த வெற்றி கிடைக்காததுக்கு என்னென்ன காரணம்னு அவர் தான் அனலைஸ் பண்ணி அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடும், அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு, அந்த குறைகளை போக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடும். முக்கியமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எம்ஜிஆர் என்ற சக்தியும் அண்ணா என்ற சக்தியும் யாராலும் புறக்கணிக்க முடியாது.
ம்
எப்படி தேசிய அளவில் மகாத்மா காந்தி திட்டிட்டு யாராவது அரசியல் நடத்த முடியுமா? தமிழ்நாட்டில் அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சனியன் என்ற கருத்துப்பட அவர் பேசியதாக தெரியும். அவர் என்ன சொன்னார், அவர் கட்சியை தான் சொன்னார், அவர்களை தலைவர்களை சொல்லலைன்னு வியாக்கியானம் கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி பேசின பேசினா தெரியல, அதுக்கு சரியான விளக்கமும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இல்லை. ஸோ இதெல்லாம் பிரச்சனை. அவருக்கு பிளாக் மார்க் அப்பப்போ வந்துடும்.
பெரியார் குறித்த விமர்சனமும்
பெரியார் பெரியார் மண்ணுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. நமக்கு வந்து பெரியாருடைய கடவுள் நம்பிக்கையில் இங்கே தமிழர்கள் கடவுள் நம்பிக்கையில் அதீதமானவர்கள், பெரியாரை ஏற்றுக்கொண்டார்கள்.
ம் ம் அவர்களை தவிர்த்து தமிழக அரசியல் பண்ண முடியாது.
ஸோ நீங்கள் வந்து பெரியார், அண்ணா, எம்ஜிஆரை தவிர்த்து விட்டு முற்றிலும் நிராகரித்து விட்டு தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது.
ம்.
அந்த மூன்று தவறையும் அவர் செய்கிறார்.
ம். ஸோ அது அவருக்கு செட்பேக்குன்றீங்க.
அதுக்கு அவருக்கு செட்பேக்காக இருக்கக்கூடும் வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ரெண்டாவது, அவர் பக்கம் இருந்தவர் இருந்து இதுவரையில் இருந்தவர்கள் இளைஞர்கள் இளைஞர்கள் அந்த இளைஞர்கள் இப்போ ட்விஸ்ட் ஷிஃப்ட் ஆகிட்டு விஜய் பக்கம் போக ஆரம்பிச்சுட்டாங்கன்ற ஒரு தகவல். அந்த கோபம் தான் விஜய் அவர் விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காருன்றது கூட சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் அவருக்கு பின்னடைவை தருவது. இதை அவர் திருத்திக் கொண்டால், மாற்றிக்கொண்டால் மீண்டும் பழைய நிலைமை வரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் என்னை பொறுத்தவரை ஆனால் எப்படி செய்கிறாரோ காலம் பொறுத்து இருக்க வேண்டும்.
ம். ம்.
இன்னும் ஏழு மாதம் இருக்கு. அதுக்குள்ளே என்னென்ன கூட்டணிகள் மாறுது, யார்
கூட்டணிகள் மாறணும். சரி, கடைசியாக திமுக எப்படி இருக்கும்?
திமுகவுக்கு முன்பு இருந்த செல்வாக்கு இனி வராது. இதே இன்று இருக்கிற நிலைமை அப்படியே நீடிச்சுன்னா திமுக வெற்றி பெறுவதற்கு சாத்தியம் இருக்கு. நான் ஒதுக்கிறோம்.
ஆ, இப்போ கரண்ட் சினாரியோ படி பார்த்தா.
இப்போ உள்ள நிலைமை இன்னும் ஏழு மாசத்துல என்ன மாற்றம் வேணா வரும் வரலாம்ல.
ஆ, பட் அது டிசம்பர் தாண்டும் போது
ஏன்னா கடைசி நிமிஷத்தில் எந்த மாற்றமும் வரலாம்ல. அப்படி வரும்போது என்ன அந்த சூழல் அமைகிறதோ அதை பொறுத்து தான் கட்சிகளுடைய
அவர்களுடைய செட்பேக்காக என்ன பார்க்குறீங்க நீங்கள்?
ஊழல், அராஜகம், குடும்ப அரசியல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, போதைப்பொருள் புழக்கம், வாக்குறுதிகளை மீறிய இது, எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம் திமுக அரசு மீது. அமைச்சர்களுடைய அதிகார போக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்கு. ஆனால் ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்களா, கூட்டணி கட்சிகள் அவரோடு இருக்கு, திமுகவோடு இருக்கு. யாருமே அவங்க கிட்ட இருந்து விலகலை, எந்த விதமான மாற்றமும் ஏற்படலை.
ம்.
அந்த வந்து இப்போவே தேர்தல் பணிகள் பண்ணிட்டு
ஆனால் இன்னமும் வந்து திருமாவளவன் வந்து விஜய் கூட போயிடுவார்னா, ராகுல் காந்தி விஜய் கூட பேசிகிட்டு இருக்கிறான்ற ஒரு விஷயத்த கட்டமைச்சிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் சொல்கிறாங்க. இது புகைகிறது, ஆனால் இது நெருப்பு நெருப்பின் புகையா அது எது வேறு வகையான புகையான்னு நமக்கு தெரியாது.
ஆ.
எதுவும் இன்னும் ஓரிரு மாதங்கள், இந்த ஆண்டு முடிஞ்ச உடனே தெரிஞ்சு போயிடும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்குகிற சமயத்தில் எல்லாமே ஒரு ஒரு கிளியர் பிக்சர் தெரிஞ்சிடும். இப்படி தான் இந்த திசையில தான் போக போட்டு போகக்கூடாது, அரசியல் நகர்வுகள் அப்படி தான் இருக்கும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஜனவரி வரையில் காத்திருக்கலாம். ஏனென்றால் மே ஏப்ரல் மே மாதத்தில் தேர்தல் வரும். அதுக்குள்ளே நமக்கு ஒரு ஒரு கிளியர் பிக்சர் தெரிஞ்சிடும்.
இப்போ இந்த பாமகவோட நிலை எப்படி இருக்கும் இப்போ?
அநேகமாக பாமகவை மண் மீண்டும் அவர்கள் பாஜகவோடு அந்த அணியில் இணைப்பதற்கான முயற்சிகள் தொடங்கியதாக நான் அறிகிறேன்.
ம்.
அதுக்கான தொ ஆக்கப்பூர்வமான பணிகள் அவங்க தொடங்கிட்டாங்க தெரியல.
இப்போ எல்லாருமே முன்வைக்கிற கேள்வி, இந்த ஓவராலாக யங்ஸ்டர்ஸோட ஓட்டு, ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸு அது வந்து விஜய்க்கு போகும்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம், ரஜினி ரசிகர்கள் ஓட்டு விஜய்க்கு போகாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. ஒவ்வொரு ரசிகர்களோட ஓட்டு அது கணக்கில் எடுக்கணும்ல, இதெல்லாம் எப்படி நிர்ணயம்?
நான் இந்த இது விஷயத்தில் நான் கடுமையாக மாறுபடுறேன். என்னை பொறுத்தவரையில் ரசிகர்களாக இருப்பாங்க.
ம். ம்.
அதனால கட்சி அரசியல் வரபாடு. நான் ரஜினி ரசிகன், நான் திமுக ஓட்டு போடுவேன். நான் விஜயோட ரசிகன், நான் வேற கட்சிக்கு பாஜக கூட ஓட்டு போடுவேன். இப்போது அது மாதிரிலாம் நிலையில் அதை தான் அந்த மாதிரி நிலைமைகள் மாறி இருக்கிறதுனால தான் நீங்கள் ரசிகர்களாக நடத்தாதீங்க, ரசிகர்களே அரசியலாக்குங்க, அரசியல் மாற்றுங்க.
மெச்சூர்டாக மாற்றணும்.
மாற்றினா தான் உங்களுக்கு நிலைமை தெரியும்.
இன்னும் நீங்கள் வந்து
சீமான் செஞ்சிட்டார். ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும், சீமான் திரையுலகத்திலிருந்து வந்தவர் என்றாலும் அவர் தன்னை பின்பற்றுகிறவர்கள் அத்தனை பேருமே நாம் தமிழர் இயக்கத்தை இயக்கத்தினராக மாற்றியிருக்கிறார்.
தனக்கு அடுத்த ஒரு பத்து தலைவர்களை உருவாக்கி வச்சிருக்காருல்ல.
இருக்கு, அதெல்லாம் அவரோட ப்ளஸ் பாயிண்ட்.
ம் ம்
ஆகையினால தான் அவர் அரசியல் களத்தில் தனித்து நின்று மாநில அரசு மாநில கட்சிங்கிற அங்கீகாரம் பெற முடிஞ்சது. காரணம் தான்.
It's not easy திங்ல.
சாதாரணம் இல்லை, சாதாரண காரியம் இல்லை.
ஆ
அண்ணா செஞ்சார், அண்ணாவுக்கு பிறகு எம் எம்ஜிஆரும் எம்ஜிஆருக்கு பிறகு சீமானும் செஞ்சிருக்காங்க. தன்னுடைய தனக்கு இருந்த ஒரு ரசிகர், அவருக்கு பெரிய ரசிகர்கள் திரைப்படத்தில் இருக்காங்களா தெரியல, ஆனால் இருப்பதை வை தன் தனக்கு ப படங்களில் நடிச்சிருக்கார்.
டைரக்டர் அவ்வளோதான்.
ஆனால் நான் சொல்கிறேன், அதெல்லாம் அரசியலாக்கி விட்டார், அரசியல் மயமாக்கி விட்டார்.
அதாவது மெச்சூர்டான அரசியல் களத்தை கொண்டு வந்துட்டாரு, அவரோட தொண்டர்களையும் கரெக்டாக கொண்டு வந்துட்டாரு.
அப்படி வந்துட்டார், செஞ்சிட்டாரு.
ம்
விஜயகாந்த் பண்ணாரு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் மறைவு கட்சிகளுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தி விட்டது.
ஸோ விஜய் வந்து தாக்கத்தை உண்டாக்குவாரா இல்லையான்றது அவருடைய அரசியல் நடவடிக்கை தான்.
நடக்க நடவடிக்கை தான் தெரியும். ஏன்னா நான் விஜய் ரசிகன். ஏன் பிஜேபியை பிஜேபி மக்கள் நீதி மையத்தை கடுமையாக சாடுகிறது, பிஜேபியை மக்கள் நீதி மையமும் கடுமையாக சாடுகிறது. ஆனால் பாஜகவில் ஏராளமானோர் கமல் ரசிகர்களாக இருக்காங்க.
ம்
அதெல்லாம் நம்ம பார்க்கணும். அந்த ரசிகர்கள் என்பவர் வேற, கட்சி தொண்டர்கள் என்பவர் வேற.
ம்
எம்ஜிஆர் ரசிகர்களாக திமுகவினர் இருந்திருக்காங்க, திமுகவும் எம்ஜிஆரும் மோடி காலத்தில்.
ம்
ஆகையினால அதை வச்சுக்கிட்டு இதை கணக்கு பண்ண முடியாது.
ஓகே, உங்களோட ஆழமான அழகான கருத்துக்களை, அது அந்த அரசியல் பேசுகிறோம் அப்படின்ற பேரில் ஏதோ ஒன்று சொல்லாமல் உங்களோட இன்டெப்த்தான நாலேஜை வந்து ப்ளூ பிக்ஸுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு கொடுத்துருக்கீங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலேயும் வந்து ஆனந்த விகடன் மற்றும் தினமணி, அதாவது ஒன் ஆஃப் the leading, அதாவது வந்து இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு வரலாறு தெரியாது, இவர்கிட்ட இருந்து பல வரலாறுகள் வரும் வாரங்களில் வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
நியூஸ் உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.